வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். 25 ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூன் மாதம் 2ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்றைய நாளின் சிறப்பு இன்று சப்தமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரையிலும் மற்றும் மாலை 5 மணி முதல் 6 மணி வரையிலும். இன்றைய நட்சத்திரம் மகம் மற்றும் இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்ராடம். இன்று மேஷ ராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த வேலைகளில் நல்ல ஒரு வெற்றியும் அலுவலகத்தில் இருந்து வந்த குழப்பங்களும் தீரும். அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பெண்களுக்கு குறிப்பாக பிறந்த வீட்டால் நல்ல ஒரு லாபமும் மற்றும் நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகளும் இன்று கிடைக்கும். மேஷராசி நேயர்களுக்கு மனதிற்கு நிறைவான நாளாகவே அமைகிறது. குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே இருந்து வந்த குழப்பங்கள் மற்றும் மனஸ்தாபங்களும் தீரும். இன்று திங்கட்கிழமை சோமவாரத்தில் விநாயக பெருமானையும் மற்றும் சிவபெருமானையும் வணங்கி மாலை நேரத்தில் சந்திரனுக்கு தீபம் ஏற்றுவது மனதிற்கு இருக்கக்கூடிய குறைகள் தீரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் நல்ல லாபத்தை தரும். வியாபாரிகளுக்கு புதிய முயற்சிகளும் வெற்றியை தரும். சந்திரனின் சஞ்சாரம் சிம்மராசியில் இருப்பதனால் ரிஷபராசி நேயர்களுக்கு சற்று உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் அவ்வப்போது வந்து போகலாம். இன்றைய நாளில் உணவு பழக்க வழக்கங்களில் கட்டுப்பாடை நீங்கள் கடைபிடிப்பது நல்லது. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று அலைச்சல்களும் அதிகமாகவே இருக்கும். பழைய நண்பர்களின் சந்திப்பு மாலை நேரத்தில் மனதிற்கு ஆறுதலையும் திருப்தியும் தரும். சோமவாரமான இன்றைய நாளில் நவகிரகத்தில் சந்திர பகவானுக்கு மாலை நேரத்தில் தீபம் ஏற்றுவதும் பச்சரிசி தானம் செய்வதும் சிறப்பு பரிகாரமாக அமைகிறது. மிதுன ராசி அன்பர்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று வேலை இடத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானும் இன்று உங்களுக்கு அனுகூலமாகவே அமைகிறார்கள். வாரத்தின் முதல் நாளான இந்த திங்கட்கிழமையன்று அலுவலகத்தில் உங்களுக்கு நல்ல செய்திகள் வருவதோடு மட்டுமல்லாமல் உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளையும் மற்றும் பரிசுகளையும் பெறலாம். மிதுன ராசி அன்பர்கள் இன்று வெளிநாடு செல்வதற்கான முயற்சிகள் இருந்தால் அதற்கு தேவையான ஆவணங்களை செய்யலாம். கடகராசி அன்பர்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்று குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். சந்திர பகவானின் சஞ்சாரம் 2ஆம் இடத்தில் கேதுவுடன் இருப்பதனால் உங்கள் வார்த்தைகளில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. தனஸ்தானம் குடும்பஸ்தானம் ஆகிய 2ஆம் இடத்தில் சந்திரனும் கேதுவும் சஞ்சாரம் சின்ன சின்ன குழப்பங்களையோ அல்லது உங்களினுடைய வார்த்தைகள் சில இடங்களில் தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். கடகராசி அன்பர்கள் இன்று திங்கட்கிழமை சோமவாரத்தில் சிவபெருமானுக்கு வில்வர்ச்சனை செய்வது மனதிற்கு ஆறுதலையும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களையும் தீர்க்கும். அலுவலக வேலைகள் மற்றும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வான நாளாகவே அமைகிறது.
சிம்மராசி நேயர்கள், ராசியில் சந்திரன் மற்றும் கேது பகவானின் சஞ்சாரம் சின்ன மனக்குழப்பங்களை காலை வேளையில் கொடுக்கும். முக்கிய முடிவுகளை எடுப்பதாக இருந்தால் இன்று மாலை நேரத்தில் எடுப்பது நல்லது. தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் இருப்பவர்களுக்கு இன்று அதற்கான சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வந்து போகலாம். பெரிதளவுக்கு பாதிப்புகள் இல்லை என்றாலும் சந்திரன் கேதுவுடன் சஞ்சாரம் செய்வது சின்ன தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு சிலருக்கு ஏற்கனவே பிரச்சனை இருப்பவர்களுக்கும் சில மருத்துவ செலவுகள் வர வாய்ப்புண்டு. விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் இன்றைய நாளில் சட்டநாதரை வழிபாடு செய்வதும் சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல பரிகாரமாக அமையும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் உறவினர்கள் மூலமாக நல்ல ஒரு செய்திகள் வருவதும் சுப செய்திகள் இன்றைய நாளில் காத்திருக்கிறது. பல நாட்களாக திருமண தடை இருந்தவர்களுக்கும் இன்று அதற்கான ஒரு நல்ல நேரமாக அமைகிறது. சப்தமி திதியாக இருப்பதனால் இன்றைய நாளில் காலை வேளையில் விநாயகர் ஆலயத்தில் 7 தீபங்கள் ஏற்றி வழிபாடுகள் செய்ய தடங்கல்கள் நிவர்த்தியாகும். கன்னிராசி நேயர்களுக்கு கூட்டு தொழில் செய்பவர்களுக்கும் இன்று மனஸ்தாபங்கள் தீர்ந்து தொழிலில் நல்ல முன்னேற்றமான நாளாக அமைகிறது. பங்கு சந்தையின் முதலீடுகளும் இன்று உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று எதிர்பார்த்த கடனுதவி கைக்கு வந்து சேரும். இன்று நரசிம்ம பெருமானை நீங்கள் வழிபாடு செய்வது நல்லது. இன்று காலை வேளையில் நரசிம்மருக்கு அகண்ட தீபம் ஏற்றுவதோ அல்லது பானகம் நெய்வேத்தியம் செய்வதோ இந்த தன சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். கடன் வாங்குவதும் கடன் கொடுப்பதும் மற்றும் கொடுத்த கடன் பாக்கிகளை வசூல் செய்வதற்கும் ஏற்ற நாளாக அமைகிறது. துலாம் ராசி நேயர்களுக்கு வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். வண்டி வாகனங்கள் வாங்குவது மாற்றுவது இதில் சம்பந்தப்பட்ட முயற்சிகளும் இன்று உங்களுக்கு வெற்றியை தரும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். இருந்த போதிலும் கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன மனஸ்தாபங்களோ அல்லது வாக்குவாதங்களோ வந்து போகலாம். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் கேதுவுடன் இருப்பதனால் தேவையில்லாத அலைச்சல்கள் இருக்கும். இன்று நண்பர்களுக்காகவோ அல்லது மற்றவர்களுக்காகவோ வீண் செலவுகளும் மற்றும் அலைச்சல்களும் இருக்கும். இதை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் காலை வேளையில் பெற்றோர்களிடத்தில் இருந்து வந்த ஒரு மருத்துவ செலவுகளோ அல்லது அவர்களினுடைய உடல்நிலையில் இருந்த குறைபாடுகளோ தீர்ந்து நல்ல செய்திகளும் வந்து சேரும். இன்று விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் குலதெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று காதல் வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் குரு பகவானின் சஞ்சாரம் திருமண விஷயத்தில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் நிவர்த்தியாகும். 8ஆம் இடத்தில் செவ்வாய் நீச்சமாக இருப்பதனால் இவர்கள் முருகப்பெருமானினுடைய வழிபாடை எடுக்கலாம்.
தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று பேச்சுவார்த்தைகளில் ஏதாவது ஒரு சில விஷயங்களில் தடங்கல்கள் இருந்தால் முருகன் ஆலய வழிபாடும் முருகனுக்கு அபிஷேகமும் செய்ய தடங்கல்கள் நிவர்த்தியாகும். பாக்யஸ்தானத்தில் சந்திரன் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் தனுசு ராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் இருந்தாலும் அது தீரும். உத்ராட நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாளில் பச்சரிசி தானம் செய்யலாம். மகர ராசி அன்பர்கள், மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்ராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திரன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதனால் சந்திராஷ்டம தோஷங்கள் இவர்களுக்கு பொருந்தும். சந்திராஷ்டமம் இருப்பதனால் உத்ராட நட்சத்திரக்காரர்கள் இன்று அம்மன் ஆலயத்தில் அபிஷேகங்கள் மேற்கொள்ளலாம். திங்கட்கிழமையான இன்றைய நாளில் சிவன் ஆலய வழிபாடும் சிறந்தது. திருவோணம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களும் முக்கிய முடிவுகள் எடுப்பதை மாலை நேரத்தில் செய்வது நல்லது. இன்று குழந்தைகளால் பெருமைகள் சேரும். பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் இன்று உங்களினுடைய மனக்குறைகள் தீர்ந்து உயர்கல்விக்கான ஒரு முயற்சி வெற்றி அடையும். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் மற்றும் குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்களுக்கு நல்ல ஒரு விடை கிடைக்கும். விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் இன்று சப்தமி திதியாக இருப்பதனாலும் 7ஆம் இடத்தில் கேது பகவான் சூரியன் வீட்டில் சந்திரனுடன் அமர்ந்திருக்கிறார். ஆகவே கும்பராசி நேயர்கள் இன்று நவகிரக வழிபாடு செய்து 7 தீபங்கள் ஏற்றி நவகிரகங்களை வழிபாடு செய்வோம். மீனராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு இருக்கும். சந்திரன் கேதுவுடன் 6ஆம் இடத்தில் இருப்பதனால் சின்ன சின்ன பொருளாதார விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இன்று கடன் கொடுப்பதோ அல்லது கடன் வாங்குவதையோ தவிர்க்கலாம். இந்த மீனராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள், பிள்ளைகளினால் இருந்து வந்த ஒரு மனக்குழப்பங்களும் இன்று தீரும். வங்கியில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள் மற்றும் வங்கி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு இன்று அதற்கான நல்ல ஒரு சாதகமான பதில்களும் தீர்ப்புகளும் உங்களுடைய பக்கம் வந்து சேரும். இன்று விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் சப்தமி திதியாக இருப்பதனால் பிரத்யேகமாக சூரிய பகவானுக்கு தீபம் ஏற்றி 7 தீபம் ஏற்றி தயிர் சாதம் அன்னதானம் செய்யலாம். மீனராசி நேயர்களுக்கு இந்த ஜென்ம சனியினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனை பிரார்த்தனை செய்யலாம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை 25 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.